இன்டர்நெட் கனெக்ட் ஆகிற எந்த பொருளையும் ஹேக் செய்ய முடியும் அப்படின்றதுனால ஸ்மார்ட் டிவைசஸ் எது நீங்க யூஸ் பண்ணாலுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே ஸ்மார்ட் டிவி ஹேக் செய்யப்பட்டு ஒரு தம்பதியோட வீடியோ லீக் ஆன விஷயத்தை பத்தி நம்ம பேசியிருந்தோம். ஆனா இப்போ தனியா இருக்கிற ஒரு சிறுமி கூட, அதுவும் சிசிடிவி மூலமா ஒரு ஹேக்கர் பேசியிருக்கிற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.
முன்பெல்லாம் கம்ப்யூட்டர், செல்போன், லேப்டாப் போன்றவை ஹேக் செய்யப்பட்டு அதிலிருந்து தகவல்கள் திருடப்பட்டன. ஆனால் தற்போது வீட்டில் இருக்கும் ஸ்மார்ட் டிவைஸ்கள் ஹேக் செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. உதாரணமாக ஸ்மார்ட் டிவியை ஹேக் செய்து தனியாக இருந்த தம்பதியரின் அந்தரங்க வீடியோவை ஆபாச வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்த சம்பவம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் தற்போது தனியாக இருந்த சிறுமியிடம் பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்ட சிசிடிவி வழியாகவே ஒரு ஹேக்கர் பேசிய சம்பவம் ஸ்மார்ட் டிவைஸ் குறித்த கூடுதல் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
I'm your best friend. I'm Santa Claus.
இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆகிற எதுவாக இருந்தாலும் ஹேக் பண்ணலாம். அது ஹார்ட்வேராக இருக்கட்டும், சாஃப்ட்வேராக இருக்கட்டும். See, end of the day வந்து ஒரு ஹார்ட்வேர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கூட கம்யூனிகேட் பண்ணும் அட் அ பாயிண்ட் ஆஃப் டைமில், ஓகேங்களா? ஸோ அந்த பர்டிகுலர் இதில் இல்லை ஹார்ட்வேர் டிவைசஸையே கூட ஹேக் பண்ணலாம். காரை ஹேக் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காமன் தான். இப்போ இதில் வந்து நம்ம பெருசாக எக்ஸைட் ஆகிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஓகே, ஸோ சிசிடிவி எப்படி ஹேக் ஆச்சுன்னா அது இன்டர்நெட் கூட கனெக்ட் ஆயிருக்கு. டிஃபால்ட் பாஸ்வேர்ட்ஸ் அவங்க மாற்றாமல் இருந்திருக்கலாம்.
அமெரிக்காவைச் சேர்ந்த ஆஷ்லி லெமே என்ற பெண் ஒரு லேபில் ஆராய்ச்சியாளராக இரவு நேரத்தில் பணிபுரிகிறார். இதனால் வீட்டில் இருக்கும் தன்னுடைய எட்டு வயது மகளான அலைசாவை சிசிடிவி மூலம் கண்காணிக்க முடிவு செய்து சமீபத்தில் நடந்து முடிந்த பிளாக் ஃப்ரைடே சிறப்பு விற்பனையில் மைக், ஸ்பீக்கர், ஸ்மார்ட் போனுடன் கனெக்ட் செய்யும் வசதி என பல அம்சங்களை கொண்ட சிசிடிவி ஒன்றை வாங்கி வீட்டில் பொருத்தியிருக்கிறார். தான் எப்போது வேண்டுமானாலும் குழந்தையுடன் பேச முடியும் என்பதால் குழந்தை இன்னும் பாதுகாப்பாக உணரும் என்று நினைத்த ஆஷ்லிக்கு சிசிடிவி பிக்ஸ் செய்த நான்காவது நாளில் நடந்த சம்பவம் ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சிறுமியின் படுக்கை அறையில் இருந்த சிசிடிவி கேமராவில் இருக்கும் ஸ்பீக்கரில் திடீரென இன்சிடியஸ் என்ற திகில் படத்தில் இடம்பெற்ற டிப்டாய் த்ரூ the tulips என்ற பாடல் கேட்கத் தொடங்கியுள்ளது. பின்னர் ஒரு மர்ம நபரின் குரல் கேட்டதும் அச்சமடைந்த அலைசா யார் என்று கேட்கிறாள். அதற்கு நான் தான் சாண்டா கிளாஸ் என்று பதில் கூறியதோடு நாம ஏன் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆக கூடாது என்று பதற வைக்கிறது அந்த குரல்.
Who is that? I'm your best friend. I'm Santa Claus. I'm I'm Santa Claus. Don't you want to be my best friend?
தொடர்ந்து சிறுமியுடன் பேசும் அந்த குரல் ரூமில் இருக்கும் டிவி மற்றும் சில பொருள்களை அடித்து நொறுக்கச் சொல்கிறது. இதனால் பயத்தில் சிறுமி அலறியதை கேட்டு வீட்டிற்கு விரைந்திருக்கிறார் தாய் ஆஷ்லி.
இன்றைக்குமே நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்தியாலேயோ சரி எந்த கண்ட்ரியாச்சும் இருக்கட்டும், ஒரு வைஃபை ரவுட்டரோட பாஸ்வேர்டு இன்னுமே நிறைய பேர் அட்மின் அட்மின் தான் வச்சுருக்காங்க.
அவங்களுடைய அட்மின் ரவுட்டரோட லாகின் கிரெடென்ஷியலே வந்து பார்த்தீங்கன்னா அட்மின் அட்மினாக தான் இருக்கும். இந்த மாதிரி டிஃபால்ட் ஒரு ஒரு ரவுட்டருக்குமே வந்து அந்த மாடலுக்கு டிஃபால்ட்டாக பாஸ்வேர்ட்ஸ் வந்து இருக்குது. ஒரு சில பேருக்கு அவங்க ரவுட்டருக்கு ஒரு லாகின் இருக்குன்னே தெரியாமல் இருக்காங்க. அந்த மாதிரி ஒன்று இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலாக இருக்குது அந்த மாதிரி. ஸோ அவங்க லா ரவுட்டருக்குள்ளே லாகின் பண்ணி அவங்க என்ன வேணால் கான்ஃபிகரேஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்ட்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ரைட், யூசர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்துக்கும் இருக்குது.
அங்கு நடந்த அனைத்தும் சிசிடிவியில் பதிவானதால் அதை ஊடகங்கள் மூலம் வெளியிட்டுள்ள தாய் ஆஷ்லி இந்த வீடியோ தன்னுடைய மனதை உறையச் செய்வதாகவும் அந்த நபர் நடு இரவில் நம்முடைய வீட்டிற்கெல்லாம் வர முடியாது என்பதை எப்படி தன்னுடைய மகள் அலைசாவை நம்ப வைப்பது என்று தெரியாமல் தான் குழம்பி போயிருப்பதாகவும் கூறியுள்ளார்.
பட் இந்த மாதிரி இன்சிடென்ட் வந்து ஒரு காமனான ஒரு அந்த இடத்துல ஒரு விமன் அந்த மாதிரி யாராச்சும் இருந்திருந்தாங்கன்ற பட்சத்தில் அவங்க உடனே சொல்லியிருக்கலாம், இல்லை வெயிட் பண்ணி எல்லாத்தையும் ரெக்கார்டும் பண்ணியிருக்கலாம், என்ன வேணா பண்ணியிருக்க முடியும் அவங்களால, லைவ் ஸ்ட்ரீமே கூட பண்ணியிருக்கலாம் அவங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
இது குறித்து விளக்கம் அளித்திருக்கும் சம்பந்தப்பட்ட சிசிடிவி நிறுவனம் தங்களுடைய சர்வர் பாதுகாப்பில் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் பாஸ்வேர்ட் லீக்கால் இது நடந்திருக்க கூடும் என்றும் தெரிவித்திருக்கிறது. மேலும் பாஸ்வேர்ட் ஏதோ ஒரு வழியில் ஹேக்கருக்கு கிடைத்திருக்க வேண்டும் அல்லது மிகவும் எளிதாக கணிக்கக்கூடிய பாஸ்வேர்டாக அது இருந்திருக்க கூடும் என்று கூறியிருக்கிறது.
ஒரு டிவைசஸை வாங்கினாங்க அப்படின்ற பட்சத்தில் இமீடியட்டாக அவங்க செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் திங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரெடென்ஷியல் மாற்றணும். நீங்கள் ஒரு கேமரா வாங்குறீங்க இல்லை வந்து ஒரு ரவுட்டர் வாங்குறீங்கன்னா அந்த கம்பெனியோட பர்சன் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடுவாங்க, உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. சரி என்ன பாஸ்வேர்டு வைக்கணும் அப்படின்னு உங்களை கேட்பாங்க, நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு சொல்லுங்க, அந்த பாஸ்வேர்டை வச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கே கூட அந்த பாஸ்வேர்டு தெரியும். அவங்க போனதுக்கப்புறம் நீங்கள் அதை மாத்துறீங்களா இல்லையான்றது நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. அந்த இனிஷியலாக அந்த இன்ஸ்டாலேஷன் பண்ண வரவங்க என்ன பாஸ்வேர்டு வைக்கிறாங்களோ அதுவே தான் அதுக்கு ரவுட்டர் கடைசி காலத்து வரல அந்த பாஸ்வேர்டு தான்.
இந்த சம்பவம் உலக அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் நீங்கள் விழிப்புணர்வுடன் இல்லை என்றால் உங்களுடைய அறையை உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய கேமரா மூலமாகவே யாரோ ஒருவர் கண்காணிக்க முடியும் என்று ஹேக்கிங் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.